ஒரு பச்சிளம் குழந்தைக்கு, அதாவது இப்படி சொன்னால் புரியாது, ஒரு பிறந்த குழந்தைக்கு சேஃப் அண்ட் செக்யூர்னா, அதாவது பாதுகாப்புனா தாயை விட யாருமே அதற்கு நிகராக இருக்க முடியாதுங்க. அப்படி ஒரு தாயாக தான் சிஎஸ்கே டீமை வழி நடத்துகிறார் என்றும் தாளாட்டுகிறார் என்றும் நம்ம சிவம் துபே எம்எஸ் தோனி குறித்து பேசியிருக்காரு. கண் கலங்கிட்டாருங்க. இது ஒரு சீரியஸான டாபிக் என்றே சொல்லலாம். குஜராத்தை வந்துட்டு 63 ரன் வித்தியாசத்தில் பீட் பண்ணாங்க. அண்டு தோல்வி கேப்டனும் இதே பாயிண்ட் தாங்க பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம கில்லு சின்ன வயசாக இருந்தாலும் அவரை பார்க்கும்போதெல்லாம் அசாருதீன் ஞாபகம் வருங்க. செம்ம காம் கம்போஸாக இருப்பார். அவர் ஸ்டைலே வந்துட்டு அசாருதீன் பேட்டிங் மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு தோனி காலில் விழுக தயார். இந்த ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு அவர் பண்ண வேண்டும் என தோல்வி கேப்டன் கில்லும் பேசியிருக்காங்க. இதே பாயிண்ட்டை நம்ம சிவமும் பதிவு பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நெற்றிகண் அதாவது சிவனுக்கு ஓப்பன் ஆச்சுன்னா அவ்வளோதாங்க, அதை தாக்கு பிடிக்கவே முடியாது, உலகம் அழிந்து விடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு நேற்று ஜிடி டீம் அழிச்சாரு நம்ம சிவம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதாவது ஒரு சாங் கூட இருக்குங்க, மழலை போல் உந்தன் நெஞ்சம் உறங்கட்டும் பாவம் கொஞ்சம். அந்த மாதிரி தோனி உறங்கவே மாட்டாராமாங்க. அதாவது நம்ம டீமில் இருக்கிற பிளேயர்கள் வந்துட்டு அவனுக்கு என்ன வரும் என்ன வராது அதை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாராமாங்க. நீங்கள் ஃப்ளைட்டில் கூட போன இயர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவர் ஏதாவது ஒரு பேலில் எழுதிக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு பிளேயருக்கு என்ன வரும் ஏது வரும், இவனை எங்கே யூஸ் பண்ணலாம். ஏன்னா நேற்று சமீர் ரிஸ்வியை யூஸ் பண்ணார் பார்த்தீங்களா. இவர் எப்படின்னா மெழுகுபர்த்தி மாதிரி அழிஞ்சு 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 மற்ற பிளேயர்களை ஒளியாக்கிடுவாருங்க. அதுதான் தோனியோட ப்ராசஸ் என்றும் நம்ம சிவம் துபே பேசியிருக்காரு. அவர் பக்கத்தில் நம்ம இருந்துட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம திறமை வந்துட்டு மேம்பட்டு விடும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது ஏகப்பட்ட டீம் போயிட்டு வந்துட்டாருங்க சிவம் துபே. மற்ற டீம் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும்னா, அவங்க திறமையை பார்ப்பாங்க, சேம் டைம் இது இப்படி தான் அது அப்படி தான் இதுதான் ஸ்ட்ராட்டஜின்னு வாயால் சொல்லிடுவாங்க. நம்மளோட திறமையை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ, அதாவது ஒவ்வொருத்தவனுக்கு ஒவ்வொரு திறமை வருங்க, அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வருதோ அதுபடி வழி நடத்தணும்னு பார்ப்பாங்க. ஆனால் தோனி அப்படி கிடையாது. அவருக்கு என்ன வருதோ அது அவரோட திறமை, உனக்கு என்ன வருது அந்த திறமையை நீ ஃபாலோ பண்ணுன்னு கையை பிடிச்சி சொல்லி கொடுப்பாராமாங்க. தூங்கவே மாட்டாராமா. அந்த உண்மையான உழைப்பு இருக்கிறதுனால தான் சிஎஸ்கே வந்துட்டு சாம்பியன் டீமாக இருக்காங்க. அவங்க டீமில் வந்துட்டு என்னையெல்லாம் ஓரம் கட்டினாங்க. ஏன்னா சிவம் துபேவுக்கு ஃபுட் ஒர்க்கே வராதுங்க. அவரை ட்ரோல் பண்ணாத ஃபேன்ஸே கிடையாது. பட் இன்னைக்கு அவர் களத்தில் வந்தால் என்னம்மா வைப்பு கூடுதுன்னு பார்த்தீங்களா. உண்மையிலே கண் கலங்கிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு தோனி எங்களுக்கெல்லாம் பின்னாடி ஒரு தாயாக இருக்கிறார். அவர் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு தாய் உணர்வு வருகிறதுன்னு கண் கலங்கிட்டாருங்க. என்னோட பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பாராட்டுறீங்க, இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கிறது வந்துட்டு தோனி தான் ஒவ்வொரு சிஎஸ்கே பிளேயர்களுக்கும். ஃபைனலாக வந்துட்டு யாரையுமே காயப்படுத்த மாட்டாராங்க. இவனுக்கு இதுதான் வரும் அவனுக்கு அதுதான் வரும் அப்படிலாம் சொல்ல மாட்டாரம்மா. எல்லாருக்கும் எல்லாம் வரும், கரெக்டான ப்ராக்டிஸ் கரெக்டான பயிற்சி எடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒரு பிளேயரோட திறமையை மேம்படுத்த இவர் மெனக்கெடுவாராமா. ஓகேவா? அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு பிறந்த குழந்தைய சேஃப் அண்ட் செக்யூராக பார்க்குற நிகர் வந்துட்டு தாயை தவிர வேற எவனுக்குமே இல்லைங்க. அந்த மாதிரி தான் எம்எஸ் தோனி. அதனால தான் வந்துட்டு அவர் சாதனை கேப்டனாக இருக்கார். அவர் டீமில் விளையாடும் சப்ப பிளேயருக்கு கூட சரித்திரம் பண்ணுறாங்க என்றும் சிவம் துபே வந்துட்டு உருக்கமான பதிவை பேசியிருக்காருங்க.
கூஸ் பம்ப் ஆயிருச்சு என்றே சொல்லலாம் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும். அண்டு சிவம் துபே அண்டு தோல்வி கேப்டன் சுப்மன் கில் ஃபைனலாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இளம் பிளேயரை மேம்படுத்தும் திறன் தோனியை தவிர வேறு எவனுக்குமே கிடையாது. அவர் கால் லெவலில் கூட தயார். T20 world cup நெருங்கிருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், சுப்மன் கில் ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கூட தோனி ஒரு செயல் பண்ணார். ஜடேஜா அந்த பிரேக் டைமில் வந்துட்டு பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அந்த பழத்தை வாங்கி தோனி எச்சின்னு கூட பார்க்காம சாப்பிட்ருவாருங்க. அதாவது நம்ம பிளேயர்களோட எச்சி கூட புனிதமாக இருக்கணும் அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர். இந்த மாதிரி ஒருத்தவர் பயிற்சியாளராக இருந்தால் ஒற்றுமையாக இருக்கும். ஒற்றுமையாக இருந்தாலே நம்ம T20 world கப்பை வின் பண்ணலாம். அதனால தான் அவர் தலைமையில் T20 world cup 50 over world cup win பண்ணோம். இப்போ இருக்கிற டீமில் வந்துட்டு அந்த ஒற்றுமையெல்லாம் கிடையாது. தோனி கிட்ட ஒரு ரிக்வஸ்ட், அவரை வந்துட்டு இந்த சீசனில், அதாவது சிஎஸ்கே தான் வலுவாக இருக்காங்க, வின் பண்ண முடியாது. T20 world cup நெருங்கிருச்சு, தோனி பயிற்சியாளராக இந்திய டீமை வழி நடத்த வேண்டும் என்று நம்ம சுப்மன் கில் ரிக்வஸ்ட் பண்ணி, அதாவது கெஞ்சி கேட்டிருக்காரு என்றே சொல்லாங்க. டெஃபினட்டாக என்னை பொறுத்தவரை சுப்மன் கில் கரெக்டான பாயிண்டை போட்டிருக்காரு. இதே பாயிண்ட்டை தான் சிவம் துபேவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்களோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? இதை வந்துட்டு நம்ம தலை தோனி ஒபே பண்ணுவாரா? T20 world கப்பில் பயிற்சியாளராக வருவாரா? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.